ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, அதாவது கொய்யா செடியை தான் நம்ம பார்க்குறோம். இந்த கொய்யா செடியினுடைய இந்த தளிர் இலைகளை, அதாவது இந்த கொழுந்து இலையாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இலைகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொழுந்து இலையாக எடுத்துக்காங்க. நீங்கள் எடுத்து ஒரு 3 3 இலை அப்படியே வெறுமனா காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் அப்படியே மென்று சாப்பிடுங்க. இப்படி வெறும் வயிற்றுல நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய வாயுக்கள் ரொம்ப சீக்கிரமாகவே அது வெளியேறிடும். அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காது. மலச்சிக்கல் பிரச்சனையை ரொம்ப சீக்கிரமாகவே இந்த கொய்யா இலை வெளியேற்றும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. குடல் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே சுத்தமாயிடுங்க. அதே மாதிரி இதை நம்ம டெய்லியும் சாப்பிட்றதுனால, அதாவது இது போட்டு ஒரு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு டீ மாதிரி, அதாவது நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி டீ மாதிரி நீங்கள் குடிச்சிக்கிட்டு வந்தாலும் உங்களுடைய சர்க்கரை வியாதி என்பது முழுமையாக சரியாகும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, சர்க்கரை வியாதியை குணப்படுத்த இந்த கொய்யா இலை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை முழுமையாக அதை அழிக்கக்கூடியது தான் இந்த கொய்யா இலை. இந்த கொய்யா இலையை டெய்லி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு படிப்படியாக ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடுங்க. சர்க்கரை வியாதிக்கு நீங்கள் டெய்லியும் நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிடுவீங்க. அப்படிலாம் டெய்லியும் நீங்கள் சாப்பிடாதீங்க. ஒரு 3 கொழுந்து இலை நீங்கள் டெய்லியும் இதை பறித்து அப்படியே வெறும் வயிற்றுல மென்று சாப்பிடுங்க. நீங்கள் டெய்லியும் மாத்திரை சாப்பிட்றத விட ஒரு 3 3 கொய்யா இலை மட்டும் மென்று சாப்பிட்டீங்கன்னாவே போதும். சர்க்கரையில் இருக்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு ரொம்ப சீக்கிரமாகவே குணமாகும். அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய இந்த இலைகளை கூட தளிர் இலைகள் நீங்கள் மென்று சாப்பிட்லாம். இந்த மாதிரி இலைகள் பறித்து நீங்கள் டீ போட்டு குடிக்கலாம். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா இதில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மேலும் எலும்புகளை பலப்படுத்துங்க. ஏன்னா இந்த கொய்யா இலையில கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து நம்மளுடைய எலும்புகள் பற்களுக்கு ரொம்ப ரொம்ப பலத்தை சேர்க்கக்கூடியது தான். அதனால் கண்டிப்பாக இந்த கொய்யா இலையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய எலும்புகள் எல்லாமே பலம் பெறும். அதே மாதிரி இந்த கொய்யா இலையை நீங்கள் மென்று சாப்பிடும்போது உங்கள் பற்களில் இருக்கக்கூடிய ஈறுகளின் பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இந்த கொய்யா இலை. பல்வலி எவ்வளோ வலி இருந்தாலும் சரிங்க, பல்வலி படிப்படியாக குறைஞ்சிடும். நீங்கள் டெய்லியும் கொய்யா இலையை மட்டும் மென்று சாப்பிடுங்க, அது ஒன்று தான். அதே மாதிரி தொண்டை புண்ணையும் முழுமையாக சரி செய்யும். தொண்டைக்கட்டு இருந்தாலும் சரி, அந்த தொண்டைக்கட்டை சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது டெய்லியும் இந்த இலையை நீங்கள் மென்று சாப்பிட்டீங்களா, அதாவது பெண்கள் சாப்பிட்டாங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப சீக்கிரமாகவே சரி செய்யக்கூடியது இந்த கொய்யா இலை. இந்த கொய்யா இலை நம்மளுடைய இருதயத்தை பலப்படுத்தி இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது தான் இது.
மேலும் பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் அதாவது பாஸ்புட் உணவு, எண்ணெய் உணவுன்னு சொல்லி நிறைய சாப்பிட்டு உடல் எடை அதிகமாகிடுது, கெட்ட கொழுப்புகள் அதிகமாக சேருது. ஆனால் இந்த கொய்யா இலையை சாப்பிட்றதுனால உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் ரொம்ப சீக்கிரமாக கரைஞ்சி உடல் எடையும் மலமலன்னு குறையுங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டு, பக்க விளைவு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அதே மாதிரி பக்க விளைவு இல்லாதது நீங்கள் ஒரு சிம்பிளானதான், ஒரு 3 இலையை மட்டும் நீங்கள் அப்படியே வெறுமனாகவே பறித்து சாப்பிட்றது ஒன்று தான். நீங்கள் டீ போட்டு குடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் மென்று சாப்பிடுங்க. போகிற போக்கில் கொழுந்து இலையை பறித்து நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னாவே போதும். அதே மாதிரி ஆக்சிஜன் லெவலை நம்மளுடைய உடலுக்கு அதிகமாகவே தரக்கூடியதுங்க இந்த கொய்யா இலை. இது பார்த்தீங்கன்னா நல்லா தளிர் இலையாக இருக்குது. அதே மாதிரி இந்த இலையும் பாருங்களேன், நல்லா தளிர் இலையாக இருக்குது. இந்த மாதிரி சாப்பிடுங்க போதும். ஆரஞ்சு பழத்தை விட வைட்டமின் சி சத்து 4 மடங்கு இதில் அதிகமாக இருக்குது. அன்னாச்சியை விட 3 மடங்கு இதில் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு அதிக ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியுள்ளது தான் இந்த கொய்யா இலை. இந்த கொய்யா இலையை டெய்லியும் சாப்பிட்றதுனால உங்களுடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை சரி செய்யும். தைராய்டு பிரச்சனையையும் முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த கொய்யா இலையில இருக்குதுங்க. கிராமப்புற பகுதியில் கொய்யா இலை எல்லா பக்கமுமே கிடைக்கும். நீங்கள் அழகாக நீங்கள் பறித்து மென்று சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா இதனுடைய பொடி இருக்கும், நீங்கள் வாங்கி கூட வீட்டில் வச்சு, அதாவது டவுன் சைடு இருக்கிறீங்க, இதனுடைய பொடி மட்டும் வாங்கி வச்சு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணியில் கலக்கி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே குணமாயிடுங்க. அதேமாதிரி கொய்யா கனி பார்த்தீங்கன்னா அதுவும் சர்க்கரை வியாதியை குணப்படுத்தும். நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறோம், நிறைய நீங்களும் இணையதளத்தில் பார்த்துருப்பீங்க ஆன்லைனில். ஆனால் கொய்யா இலையும் பார்த்தீங்கன்னா பழத்தை விட இதில் இலையில ரொம்ப அதிகமான நன்மைகள் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, ஒரு இலையை பறித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த இலையை மட்டும் நீங்கள் அப்படியே டீ போட்டு குடிங்க. அதாவது சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, அதே மாதிரி இது நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிடுங்க இனிப்புக்காக, அல்லது தேன் கலந்து கூட நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. இது அப்படியே மென்று சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா கசப்புத்தன்மையெல்லாம் இருக்காது. கொஞ்சம் வளவளப்புத்தன்மை மாதிரி இருக்கும். ஆனால் கசப்புத்தன்மை சாப்பிட முடியாத போகிறதோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நம்மளுடைய செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தி நாம் சாப்பிடக்கூடிய உணவை ரொம்ப சீக்கிரமாகவே ஜீரணம் செய்யக்கூடிய ஆற்றலும் இதில் இருக்குது. நம்ம தினம் ஒரு மூலிகை தகவல் நேற்று பார்த்தீங்கன்னா, அதாவது அம்மன் பச்சரிசியினுடைய இலை அதனுடைய மருத்துவ குறிப்புகள் நம்ம பார்த்தோம். ஆண்களுக்கு எப்படி நன்மை செய்யும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சர்க்கரை வியாதியை குணப்படுத்தினாலே ஆண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமாயிடும்.
நாளுக்கு நாள், அதாவது நீங்கள் டெய்லியும் காலையில் காலை சாப்பிடுங்க, இரவு நேரத்துலையும் சாப்பிடுங்க. நீங்கள் டெய்லியும் சாப்பிட சாப்பிட உங்களுடைய ஆண்மை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா நீங்களே உணர முடியும் ஆண்மை சக்தி அதிகரிப்பதை. ஏன்னா அந்தளவுக்கு ஆண்மையை அதிகரிக்கக்கூடியது. அதேமாதிரி நரம்பு தளர்ச்சி பிரச்சனைக்கும் ஒரு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யக்கூடியது தான் இது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சித்த மருத்துவத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகள் இல்லாதது இது. பக்க விளைவுகள் இல்லாத, அதாவது சைடு எஃபெக்ட் இல்லாத சித்த மருத்துவத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஏன்னா இயற்கை தந்த ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இந்த மூலிகைகள் எல்லாம். அதனால் மூலிகைகள் எல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு சில மூலிகைகள் மட்டும் அளவோடு சாப்பிட்ணும். அது மட்டும் நான் வீடியோலேயே அந்த மூலிகையை நான் காட்டி மருத்துவ குறிப்பு சொல்லும்போது அதை நான் சொல்லிவிடுவேன், அளவாக எந்த அளவுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி. மற்றபடி இந்த கொய்யா இலையெல்லாம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பறித்து சாப்பிட்லாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உடலை உரமாக்கக்கூடியது. அதேமாதிரி இது நம்மளுடைய நரம்புகளுக்கு நல்ல பலத்தை சேர்க்கக்கூடிய ஆற்றலும் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அதாவது இது டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயதான பிறகும், அதாவது 60 வயதுலேயும் உங்களுடைய ஆண்மையை தக்க வைக்கும். அது சும்மா ஒரு கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்டு விடக்கூடாது. டெய்லியும் ஒரு 3 இலை 2 இலை நீங்கள் பறித்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா வயசான பிறகும் உங்களுடைய ஆண்மை குறையாதுங்க. ஆண்மையை அந்த அளவுக்கு தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ பார்த்தீங்க. 2 நாளாக லைவ் போட்டேன். 2 நாளுமே நல்ல நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. நேற்று போட்ட வீடியோவுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. நல்லா டெய்லியும் நீங்கள் லைவ் வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி லாங் வீடியோவும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நம்மளுடைய வீடியோ முதல்ல கண்டிப்பாக ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி கேட்குறேன், லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நாளைக்கும் அடுத்த ஒரு லைவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், நன்றி.